ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நான் சமைக்க போகிறேன், இன்றைக்கி என்னோடய டே எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா ரசம், பருப்பு ரசம் வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் வந்துட்டு வறுக்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு. இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையான கிளைமேட்டாக இருக்குது. இப்போ மழை வர மாதிரியும் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் கூலிங் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்துட்டு சம்மர் சீசன் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு கூலிங் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் I think எனக்கு வந்துட்டு அடிக்கடி இந்த ஊரில் மழை வருது. இப்போ மழை வர மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு மேகமூட்டம் தெரியும் பாருங்க. திடீர்னு பக்கத்தில் ஏதோ சவுண்டு கேட்டுச்சா பயந்துட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேகங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியும். நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கருக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு மழை வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. நல்ல வேளை இந்த ஊரில் வந்துட்டு ட்ரையர் இருக்கிறது பெரிய நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம். இங்கே கொடி கட்டவும் முடியாது, நம்ம ஊர் மாதிரி கொடி கட்டி நம்ம காய வைக்கவும் முடியாது. அதனால இங்கே அடிக்கடி மழை வருது, இன்னொன்று வந்துட்டு பனி பெய்யுது. அதனால இங்கே ட்ரையர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது வந்துட்டு ஒரு பெனிஃபிட். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இப்படி தான் இருக்குது, பார்ப்போம். இங்கே வந்துட்டு இது ஓடிட்டுருக்கு, அதனால உங்களுக்கு ஹீட்ரு ஓடுது. அதனால உங்களுக்கு சம்திங் சவுண்ட், அந்த சவுண்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய வாய்ஸ் அந்த அளவுக்கு கேட்கல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் வந்துட்டு ரைஸ் வச்சுட்டு வந்திருக்கேன் குக்கரில். இதான் எங்களோட பேக் யார்டு. இது வந்துட்டு பேக் டோர் இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்துட்டு பக்கத்தில் உள்ள வீடுகள் வந்துட்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற வீடு சூப்பராக இருக்குது இல்லையா? எல்லார் வீட்லேயும் நம்ம வீட்டில் வந்துட்டு வேலி போடுவோம் இல்லையா? கிராமத்துலலாம் வந்துட்டு வேலி போட்டிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுச்சு. எல்லார் வீட்லேயும் வந்துட்டு காம்பவுண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த ஊரில் நான் காம்பவுண்ட் போட்டு பார்க்கல. எல்லாரும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இரும்பு கேட்டு தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. எல்லா வீட்லேயுமே அப்படி தான் இருக்குது. அது என்ன ரூல்ஸு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் அதுக்கு வந்துட்டு கேட்டுன்னு இல்லை, காம்பவுண்ட் மாதிரி இதை தான் போட்டிருக்காங்க. வாங்க நான் என்னென்ன சமைக்கிறேன்றதை நீங்கள் பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி எனக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாத்தையுமே என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் சிங்கிளாக இருக்கேனா, அதனால எனக்கு என்டர்டைன்மெண்ட்டாக எப்படி கொடுக்கணும்னு எக்ஸாக்டாக தெரியல. நான் தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு போர் அடிக்காமல் நான் கொடுக்குறேன். வாங்க. இப்போது உங்களுக்கு இதான் வந்துட்டு எங்களோட டைனிங் டேபிள் இருக்குது. இங்கே வந்துட்டு சோஃபா இருக்குது. இதுதான் வந்துட்டு கிச்சன் கவுண்டர். இது வந்துட்டு சிங்க் இங்கே இருக்குது. தென் இங்கே வந்துட்டு நம்மளுக்கு அடுப்பு இருக்குது. இதுக்கிட்ட வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதான் கொஞ்சம் நல்ல கிச்சன் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ தான் பாத்திரம்லாம் வளக்கிட்டேன். சிக்கன் வந்துட்டு ஃப்ரீசரில் இருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு இப்போது நம்மளுக்கு ஃப்ரீஸாக இருந்தால் சரி வராது இல்லையா, அதனால் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் அது வந்துட்டு இலகி வரும், அது நம்மளுக்கு வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் ஆல்ரெடி வச்சுட்டேன். இப்போ குக் ஆகிட்டுருக்கு. நான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரசம் செய்யறதுக்கும் கறி செய்யறதுக்கும் எல்லாத்தையும் நறுக்கி வச்சு இப்போ வந்துட்டு நான் ரசம் வைக்கிறதுக்கு இந்த பருப்பு எடுத்துக்கிறேன். நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பருப்பு இப்போ வேக போட்டுக்கிறேன். நான் இங்கே பேசுறது வந்துட்டு உங்களுக்கு சரியாக கேட்காது. ஏன்னா இங்கே வந்துட்டு அடுப்பில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கும் இல்லையா, அது இருக்குது, அது நல்லா சவுண்டு கேட்கும். ஸோ அதனால உங்களுக்கு வாய்ஸ் அந்த அளவுக்கு கேட்காம இருக்கும். நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். என்கிட்ட இன்னும் மைக் இல்லை. நான் மைக் வாங்கின பிறகு உங்களுக்கு கரெக்டாக வீடியோ வந்துட்டு கரெக்டாக ஆடியோ கேட்கும். இப்போ நான் பருப்பு வந்துட்டு ஊற போட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் ஊற போடுறேன். ஏன்னா நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம், அதனால் எங்களுக்கு இது போதும். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. நான் இவ்வளோ தான் ஒரு கைப்பிடியோட கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போது நான் இதை அலசிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வேக வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ண போகிறேன். இப்போ 10 நிமிஷம் வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வேக வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்துட்டு நான் மீஷோவில் வாங்கிட்டு வந்தேன். இந்தியாவிலேருந்தே வரப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் நான் உப்பு, சீரகம், பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கடுகு எல்லாமே கொட்டி வச்சுருக்கேன். இங்கே சொல்லப்போனால் இந்த டப்பாலாம் கொஞ்சம் வந்துட்டு விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. நான் அதனால் இந்தியாவிலேருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது சால்ட்டு தீர்ந்துடுச்சு, ஸோ ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கீழே வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. நம்ம வீட்டில் அஞ்சரை டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது கொஞ்சம் சின்ன அஞ்சரை டப்பா, அவ்வளோதான். இப்போ நான் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ பருப்பும் வந்துட்டு வேக வச்சிட்டேன், அதுக்கப்புறம் ரைஸ் வேக வச்சிட்டேன். நமக்கு வெஜிடபிள் கட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்துட்டு தக்காளி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ வீணாக போனதுனால நான் திரும்ப என்னோட ஹஸ்பண்ட்டை சொல்லி தக்காளி வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வேளை இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக வந்துட்டு வீணாக போகாமல் நம்ம யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி அதெல்லாம் எடுத்துக்கிறேன். இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன், கருவேப்பிலை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாமே எடுத்தாச்சு.
நேத்தி வச்ச மீன் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை நம்மளுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லையா? மறுநாள் வச்சா தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்துட்டு இன்னைக்கு சுட சுட சாதம் போட்டு இதையும் வச்சு ட்ரை பண்ண போகிறேன். ரசமும் ட்ரை பண்ணுவோம். இப்போது நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். நான் இப்போது ரசத்துக்கு கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் சிக்கன் வறுக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான், அதனால் இதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம இப்போ பிரியாணி அந்த மாதிரி செய்கிறதா கொஞ்சம் எக்ஸஸாக தேவைப்படும். நம்ம வந்துட்டு தாளிப்புக்கு போடுறதும் அதுக்கப்புறம் கறி பெரட்டுறதுக்கு போடுறதும் அவ்வளோதான். மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. மோஸ்ட்லி இங்கே வந்துட்டு மழை வர்றதும் நிற்கிறதும் மறுநாள் நார்மலாக இருக்கிறதும் இந்த ஊரில் சகஜம். நான் பார்த்த வரைக்கும் எப்போ மழை பெய்யுது, எப்போ வெயில் அடிக்குது, எப்போ பனி பெய்யுதுன்றது ஒரு யாராலையும் கணிக்க முடியாத விஷயமா தான் இருக்குது. வந்துட்டு பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் குழைய வேகட்டும். அப்போ தான் நம்ம வந்துட்டு பருப்பு ரசம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே அரிஞ்சு வச்சுட்டாங்க. வறுக்கிறதுக்கு நம்ம நீட்டாக அரியக்கூடாது இல்லையா? இப்படி குட்டி குட்டியாக தான் அரியணும். நான் தாளிக்கிறதுக்கும் இதுலேருந்தே எடுத்துப்பேன். இப்போது ரசத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சீரகம். ஓகே, அடுத்தது மிளகு. மிளகும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஈக்குவலாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் இப்போ தான். இதுவும் மீஷோவில் வாங்கின டப்பா தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் லிங்க் வந்துட்டு கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகு, அடுத்தது வந்துட்டு பச்சை மிளகா. சில பேர் காஞ்ச மிளகா போடுவாங்க, நாங்கள் வந்துட்டு பச்சை மிளகா தான் போடுவேன். இப்போ நான் 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறேன் ரசத்துக்கு. இவ்வளோதான். இது எல்லாத்தையும் வந்துட்டு மைய அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. நான் இப்போ அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். முக்கியமான ஒரு விஷயத்த மறந்துட்டேங்க, பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வந்துட்டு 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் இறக்கிட்டேன் பருப்பை. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ரசம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெய் காயிட்டும் நம்ம வந்துட்டு கடுகு ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரியுது. மிளகா. இப்போ வந்துட்டு புளியை வந்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் லேட்டாக ஊற வச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் கரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த புளி தண்ணியில் வந்துட்டு நம்ம எப்போதும் போல் தக்காளியை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போது ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். புளியும் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை இதில் வந்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு தான் இப்போ வந்துட்டு இதோட நம்ம தாளிப்போட சேர்த்துக்கலாம். உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃபைனலாக நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நுர பொங்கி வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போது ரசம் வந்துட்டு நல்லா நுர பொங்கி வந்துடுச்சு. நான் இதோட அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடலாம். இப்போ வந்துட்டு ரசம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்துட்டு சிக்கன் ஃப்ரீஸாக இருந்தது இல்லையா, இது கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ நான் அதை கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டு வச்சிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு நீச்சி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதனால் நான் வந்துட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடுறேன். அடுத்தது கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணலாம். சிக்கன்
கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். கறி பெரட்டுறதுக்கு சிக்கனை நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வறுக்கிறப்ப நெய் வந்துட்டு ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது எண்ணெய் சூடாகணுன்னா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சிக்கனில் இஞ்சி பூண்டு மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு தான் வந்துட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போது தக்காளியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சமாகவே ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா புளிப்பு வந்துடும். இதில் வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது நான் வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிளகாய்த்தூள். இப்போது கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். கலருக்காக வந்துட்டு நான் கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள் இருக்குல்ல அது சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் தண்ணி போட தேவையில்லை. கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வந்துட்டு வேக விடுங்க. பச்சை வேகலாம் போகட்டும். இப்போ வந்துட்டு நம்ம சிக்கனை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெசரி விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் இதில் வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப குழம்பு மாரி ஆகிடும். நம்ம வறுக்க போகிறோம். ஸோ நம்ம தண்ணி சேர்க்காம கொஞ்ச நேரம் வந்துட்டு வேக விடுங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு வந்துட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ வந்துட்டு முக்கால்வாசி வெந்துடுச்சு கறி. நான் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு திரும்பவும் வந்துட்டு மூடி வைக்க போகிறேன். நல்லா உங்களுக்கு ட்ரை ரோஸ்ட்டாக வர வரைக்கும். இப்போது நம்ம வறுவல் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம பருப்பு ரசத்துக்கும் இந்த சிக்கன் வறுவலுக்கும் அப்படி சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க.